நமது நாட்டில் சுதந்திர இயக்கத்திற்கு நூற்றுக்கணக்கான பெண்கள் தலைமை தாங்கினார்கள். லட்சக்கணக்கான பெண்கள் இதிலே பங்களித்தார்கள். இங்கே ஒரு சம்பவத்தை நான் நினைவு கூற விரும்புகிறேன். அடுத்தடுத்த ஆண்டுகளில் வந்தே மாதரம் பாடுவோர் பலர் மிகவும் துன்புறுத்தப்பட்டனர். பாரிசால் என்று ஒரு இடம், அந்த இடத்திலே ஒரு போராட்டம் நடந்தது. பாரிசால் இன்று பாரதத்தின் ஒரு பகுதியாக இல்லை. அந்த நேரத்தில் நமது தாய்மார்கள், சகோதரிகள் மற்றும் குழந்தைகள் வந்தே மாதரத்தின் சுயமரியாதைக்காக பாரிசாலில் களமிறங்கினர். இதை பாடக்கூடாது என்ற தடை இருந்தது. இந்த தடையை எதிர்த்து போராட அவர்கள் போர்க்களத்தில் இறங்கினர். இந்த தடையை எதிர்த்து போர்க்களத்தில் நுழைந்தால் அந்த காலத்தின் உணர்வுகளை பிரதிபலித்த 13 வயது மிக்க பெண்மணி திருமதி சரோஜினி போஸ். மேலும் அவள் வந்தே மாதரம் மீதான தடை நீக்கப்படும் வரை நான் வளையல் அணிய மாட்டேன் என்று கூறினாள். வளையலை அணியாதிருப்பது என்பது, வளையலை கழற்றுவது என்பது ஒரு பெண்ணின் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமான ஒரு விஷயம். ஆனால் அவர்களுக்கு அது வந்தே மாதரத்தின் உணர்வு. வந்தே மாதரத்தின் மீதான தடை நீக்கப்படும் வரை அவர்கள் சிறையில் வளையல்களை அணியாது இருந்தனர். அப்படிப்பட்ட ஒரு பெரிய சபதத்தை அவர்கள் எடுத்திருந்தார்கள். நம் நாட்டு குழந்தைகளும் அதை போல ஒரு சபதம் எடுத்திருந்தார்கள். அவர்களுக்கு சவுக்கடி தண்டனை விதிக்கப்பட்டது. அந்த சிறிய வயதிலேயே அவர்கள் சிறையில் அடைக்கப்பட்டார்கள். அந்த நாட்களில் குறிப்பாக வங்காளத்தின் தெருக்களில் காலை ஊர்வலங்கள் தொடர்ந்து நடந்து வந்தன. அந்த ஊர்வலத்தின் போது வந்தே மாதரம் பாடல் பாடிச் செல்வது வழக்கம். அது ஆங்கிலேயர்களுக்கு மிகுந்த தொல்லை கொடுத்தது. அந்த நேரத்தில் வங்காளத்தின் அந்த பாடல் ஒரு மக்கள் குரலாக எதிரொலித்தது.
அவர்கள் வந்தே மாதரம் என்று சொன்னார்கள். அதாவது ஓ அம்மா, இந்த உலகில் உங்கள் வேலையை செய்து கொண்டு வந்தே மாதரம் என்று சொல்லிக் கொண்டிருக்கும் போது ஒருவர் இறந்தாலும் அந்த வாழ்க்கை மிகவும் பாக்கியமானது என்று அவர்கள் பாடினார்கள். வங்காளத்தின் தெருக்களில் குழந்தைகள் இதைத்தான் சொல்லி வந்தார்கள். இந்த பாடல் அந்த குழந்தைகளின் துணிச்சலுக்கு ஒரு சான்றாகும். மேலும் அவர்களின் துணிச்சல் தேசத்திற்கு ஒரு துணிச்சலை கொடுத்தது. வங்காள தெருக்களில் இருந்து வெளிப்பட்ட குரல் தேசத்தின் குரலாக மாறியது. இந்த பாடல் அந்த குழந்தைகளின் துணிச்சலுக்கு ஒரு சான்றாகும். வங்காள தெருக்களில் இருந்து வெளிப்பட்ட குரல் தேசத்தின் குரலாக மாறியது, நாட்டின் குரலாக மாறியது. நாட்டின் குரல் இந்த நாட்டின் குரலாக மாறியது. நாக்பூரில் கூட இதை போன்ற ஒரு சம்பவம் நடந்தது. குந்தரன் போஸ், மதன்லால் திங்கரா, ராம் பிரதாத் பீஷ்மல், அஸ்பாகுலா கான், ரோஷன் சி, ராஜேந்திரநாத் லகாடி, ராம் பிரசாத் பீஷ்மல் போன்ற எண்ணற்றவர்கள் வந்தே மாதரம் பாடிக்கொண்டே தூக்குக்கயிறை ஏற்றவர்கள். ஆனால் பாருங்கள், இது வெவ்வேறு சிறைகளில் வெவ்வேறு பகுதிகளில் நடந்தது. நடைமுறைகளை செய்தவர்கள் வெவ்வேறு மக்கள், ஒடுக்கப்பட்டவர்களின் மொழியும் வேறுபட்டது. ஆனால் அனைவரின் மந்திரமும் ஒன்றுதான், வந்தே மாதரம். ஒரே இந்தியா, புதிய இந்தியா, வந்தே மாதரம். சாட் கிராமத்தின் ஸ்வராஜ் புரட்சி ஆங்கிலேயர்களுக்கு தகுந்த பதிலடி கொடுத்த இளைஞர்கள் வரலாற்றில் ஒளிரும் பெயர்களை உடையவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் ஹர் கோபால் பால், புலின் பிகாஷ் கோஷ், திரிபூர் சென். இவர்கள் அனைவரும் நாட்டிற்காக தங்கள் உயிரை தியாகம் செய்தனர். மாஸ்டர் சூரியசேன் அவர்களுக்கு தூக்கு தண்டனை 1934 அளிக்கப்பட்ட போது அவர் தன் நண்பர்களுக்கு ஒரு கடிதம் எழுதினார்.
அந்த கடிதத்தில் ஒரே ஒரு வார்த்தை மட்டும்தான் எழுதப்பட்டிருந்தது. அதுதான் வந்தே மாதரம். நம் நாட்டு மக்கள் கர்வப்பட வேண்டிய விஷயம் யாதெனில், உலக வரலாற்றில் எங்கேயும் இப்படிப்பட்ட போராட்டமும் இப்படிப்பட்ட உணர்வும் இருந்ததில்லை. இது நூற்றாண்டுகளாக ஒரு லட்சியத்தை நோக்கியதாக இருந்தது. கோடி கோடி கணக்கான மக்களுக்கு உத்வேகத்தை அளித்தது. தன் உயிரையும் துச்சமாக அர்ப்பணிக்கும் அளவிற்கு இருந்தது. இது உலகில் எங்கேயும் நடந்ததில்லை. அதுவே வந்தே மாதரம் எனும் முழக்கமாகும். உலக மக்கள் அனைவரும் அறிந்து கொள்ள வேண்டியது யாதெனில், அப்படிப்பட்ட அடிமைத்தனமான காலத்திலும் இப்படிப்பட்ட மக்கள் இங்கு உருவாகித்தான் இருந்தார்கள். இது உலகிற்கு அதிசயமான ஒன்று, ஆனால் நமக்கு பெருமை தரக்கூடிய ஒன்று. இதை உலகமும் ஒப்புக்கொள்ள தொடங்கியிருக்கும். இது சுதந்திரத்திற்கான மந்திரமாக இருந்தது. இது தியாகத்திற்கான மந்திரம். இது சக்திக்கான மந்திரம். இது ஒற்றுமைக்கான மந்திரம். இது அர்ப்பணிப்பிற்கான மந்திரம். இது தியாகத்திற்கும் தவத்திற்குமான மந்திரம். அந்த மந்திரம்தான் வந்தே மாதரம். அதனால்தான் குருதேவ் ரவீந்திரநாத் தாகூர் அவர்கள் எழுதியிருந்தார், நாம் அனைவரும் ஒரு நூலில் இணைக்கப்பட்டவர்கள், அந்த நூல்தான் வந்தே மாதரம் என்னும் முழக்கம். மாண்புமிகு அவைத்தலைவர் அவர்களே, அந்த காலத்தில் வந்தே மாதரம் எனும் கோஷம் உலகின் வெவ்வேறு பகுதிகளை சென்றடைந்தது. மேலும் லண்டனில் புரட்சிக்காரர்களின் புனித பூமியானது லண்டனின் இந்தியா ஹவுஸில் வீர் சாவர்கார் அவர்கள் வந்தே மாதரம் என்னும் கோஷத்தை எழுப்பினார். மேலும் அங்கு ஒரு பாடல் பாடப்பட்டது. அது நாட்டுக்காக தன்னலமின்றி உயிரை பொருட்படுத்தாது போராடியவர்களுக்கு உத்வேகத்தை அளிப்பதாக இருந்தது.
அந்த நேரம் பிபின் சந்திரபால், மகரிஷி அரவிந்த் கோஷ் ஆகியோர் செய்தித்தாள்களை வெளியிட்டனர். அந்த செய்தித்தாளிற்கான பெயராக வந்தே மாதரத்தை வைத்தனர். மூலை முடுக்குகளிலெல்லாம் ஆங்கிலேயர்களுக்கு எதிராக எழும் கோஷத்திற்கு வந்தே மாதரம் என்பதே முதன்மையாக இருந்தது. எனவே அவர்கள் அந்த பெயரை அந்த நாளிதழ்களுக்கு வைத்தனர். ஆங்கிலேயர்கள் அதனால் அந்த நாளிதழ்களை தடை செய்தனர். ஆனால் மேடம் பிகாஜி அவர்கள் பாரிஸில் ஒரு நாளிதழை தொடங்கினார். அதன் பெயர் வந்தே மாதரம்.